நமது அன்பு நண்பர் திரு அகோரமூர்த்தியின் இல்ல திருமண வரவேற்பு விழாவிற்கு உங்கள் சார்பாக வாழ்த்துக் கவிதை வாசிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். மங்களம் தருகின்ற பங்குனி மாதம், நட்சத்திரமோ சித்திரை, இத்திரையினில் இம்மேடையினில் சூரியனும் நிலவும் அருகருகே, காண்பதற்கோ அருங்காட்சி, காண்பதிலே நமக்கோ பெருமகிழ்ச்சி. இந்திர லோகமாய் மின்னுகின்ற இந்திர பவனத்திலே இரு உள்ளங்கள் சேரும் மணவிழா, திரு உள்ளங்கள் வாழ்த்தும் திருவிழா. இரு உள்ளங்கள் சேரும் மணவிழா, திரு உள்ளங்கள் வாழ்த்தும் திருவிழா. மகேந்திரன் என்ற இந்திரன் சூரியனாய், சுவாதி என்ற நட்சத்திர பெண் சந்திரனாய், வானத்து மழை போலவே வாழ்த்து மழை பொழிந்திடவே, வாழ்த்துகின்ற எண்ணங்களை வரிகளாக சேர்த்து சேர்த்து உங்கள் இருவரின் கன்னங்கள் சிவந்திடவே பார்த்து பார்த்து கவிதையினை வார்த்து வாழ்த்துப்பா கூறவே வந்து நான் நிற்கின்றேன். பாசத் திருவிழா, நேசத் திருவிழா, நேசம் கொண்டு வாசம் வீசும் மாசற்ற மணவிழா. நேசம் கொண்டு வாசம் வீசும் மாசற்ற மணவிழா. மாங்கல்ய பந்தம் மகத்தானது, இன்று மாலையிட்டு உறவாய் துணையானது, இன்று இம்மன்றத்தில் மகிழ்வோடு மகிழ்வானது. அழகான வாழ்க்கை இது, அன்போடும் அறிவோடும் பண்போடும் பாசத்துடனும் மனம் போல வாழ்ந்திடவே, பிறர் மனம் வாழ்த்த வாழ்ந்திடவே வாழ்த்துகின்றோம் வாழ்த்துகின்றோம். எங்கள் மணப்பெண்ணே, விக்னேஷ் என்றால் தடைகளை நீக்குபவன் இறைவன் என்று அர்த்தமாம். உறுதியானவன் உன் மணமகன், உன் மாங்கல்ய பந்தத்தின் சொந்தக்காரன். உணர்வுகளில் கலந்திடுவான் உன் ஆயுள் ரேகை இவன். மங்கள நான் பூட்டி உன் மனம் என்னும் மேடையில் ஊஞ்சல் ஆடிடுவான். மங்கள நான் பூட்டி உன் மனமென்னும் மேடையில் ஊஞ்சல் ஆடிடுவான். வேஷம் காட்டாத பாசக்காரனிவன், நேசம் நீட்டிடும் நேயனிவன். வேஷம் காட்டாத பாசக்காரனிவன், நேசக்கரம் நீட்டிடும் நேயனிவன். உன் கொற்றவன் குற்றமே இல்லாதவன், ஆளுமை திறன் கொண்டவன் உன் கணவன். பொறுமையின் சிகரம் இவன், நினைத்து நீ பெருமை கொள் தோழி. மாசில்லாத மங்கையே, தீப்பிழம்பு போன்றவன்தான், நீ தீண்டிவிடு சுட்டுவிட மாட்டான், சுடரொளியாக உன்னை மாற்றிடுவான்.
அன்பு விக்னேஷ் எங்கள் மணமகனே, சில்லென்று புன்னகையை வீசுகின்ற சுவாதியுடன் நீ சிறப்பாக வாழ்ந்துவிடு. உன்னை தன் பூஞ்சிரிப்பினால் மயக்கிய மந்திரவாதி சுவாதி. உலகமே நீ என்று உன்னை மட்டுமே சுற்றி வரும் பெண். அருமையான அன்பு தரும் நல்லாள், உனக்கு பெருமைகளை பெற்றுத்தரும் இல்லாள். உன்னை மட்டுமே பற்றி கொண்டு படருகின்ற பூங்கொடி, இளம் தென்றலாய் பேசும் இன்முகத் தோழி, சேர்ந்து நீ வாழ்வில் ஜெயித்துவிடு. உன் அரண்மனை தோழியை தினம் அலங்கரித்து விடு. அன்பு பூக்களை மட்டுமே தூவி தூவி. தெளிந்த நீரோடையாய், திகட்டாத தண்ணீர் தடாகமாய், ஆனந்தமாய், ஒருமித்த நறுமண வாழ்வுடனே நீ பாதி நான் பாதி என்று வாழ்க்கை ரதத்தினிலே செழிப்பான இடம் நோக்கி நீங்கள் செல்ல வேண்டும். அனைத்து இன்பங்களையும் அள்ள வேண்டும். உங்கள் வாழ்வினிலே பனிமழை தூரட்டும், தென்றல் நன்றாய் வீசட்டும். நீங்கள் ஒன்றாக பூத்து நன்றாக காய்த்து கனிகள் தந்து சீரும் சிறப்புடன் பேறுகள் பல பெற்று வாழ்ந்திடவே வாழ்த்துகின்றோம். வாழ்க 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 என்று. நன்றி, வணக்கம்.